இனிமேல் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அல்லது இந்தியாவை பொறுத்தளவில் அல்லது உலகத்திலே கூட இந்த தேட்டரெல்லாம் மூட ஆரம்பிச்சிருவாங்க. அல்லது தேட்டருக்கு தேட்டருக்கெல்லாம் மானியம் கொடுத்தா தான் அந்த தேட்டரெல்லாம் நடத்த முடியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு நல்ல படம் திரைப்படமே வருது தமிழ்நாட்டில். அப்போ தான் தேட்டருக்கு ஒரு வாரத்துக்கு தான் வர்றாங்க. ஒரு வாரம் ஒரு படம் ஓடிச்சுனாலே அந்த படம் நல்லா ஓடிச்சுன்னு அர்த்தம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு நல்ல படமே வருது. அப்போ அது வந்தாலும் ஒரு வாரத்துக்கு தான் ஓடுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ தேட்டருக்கு வந்து தேட்டர் நடத்துறது கஷ்டம். ஒரு தேட்டருங்கிறது ஒரு நகரத்தின் முக்கியத்தில் ஒரு பெரிய இடத்துல இருக்குது. அந்த தேட்டரை விட வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணாக்கா அதை காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டால் கூட அங்கே நிறைய வருமானம் வரும், க நிச்சயமான வருமானம் வரும். மாதம் ஆனால் ஒரு நல்ல ஒரு தொகை பார்க்கலாம் வாடகை மூலமாகவே. அப்போ அப்படி இருக்கும்போது நஷ்டத்துக்கு இந்த தேட்டரை கட்டி வளர்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க, கேள்வி வரும் அவங்களுக்கு. இந்த மாதிரி டிக்கெட்டும் அதிகமாக இருக்குது, யாரும் இன்றைக்கி வந்து தேட்டருக்கு வர்றதே ரொம்ப பயப்படுறாங்க. தேட்டருக்கு வர்றது ரொம்ப நல்ல படமாக இருக்குதா நல்லா பார்த்துட்டு விசாரிச்சுட்டு நல்ல படமாக இருந்தால் மட்டும்தான் வராங்க. அதில் வந்து நல்ல படமாக இருந்தால் தேட்டரில் போய் கண்டிப்பாக பார்த்துடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தானே படம் நல்ல படம் வரப்போகுது. அப்போ அதையும் நாம் எதுக்கு மிஸ் பண்ணணும்? அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல படம் வாரம் வாரம் வந்துகிட்டு இருந்ததுன்னா அப்போ தேட்டருக்கு போகிறது பெரிய சிரமமாயிடும். என்னடா இது, இந்த மாதிரி நான் அடிக்கடி தேட்டருக்கு வர வைக்கிறாங்களே, அப்போ அடிக்கடி நம்மளால் செலவழிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. இப்போ வந்து மக மக்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. தேட்டர் டிக்கெட்டு அதிகமானால் அதை பற்றி மக்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு தான் நல்ல மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் தேட்டரில் வந்து பார்க்குற அளவுக்கு நல்ல ப நல்ல திரைப்படங்கள் வருது. அப்படின்னா அந்த ஒரு படத்தை பார்க்குறதுல மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தேட்டருக்கு வர்றதுல மக்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டு போயிடலாம். அப்போ அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த தேட்டருக்காரங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை. தேட்டருக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நல்ல படம் வருது, ஒரு வாரம் தான் ஓடுது. அதுக்காக ஒரு தேட்டரை வச்சு நடத்த முடியுமா? மற்ற இடையில சுமாரான படத்துக்கெல்லாம் பத்து பேர் பதினஞ்சு பேர், அதுக்கு ஒரு ஏசி, அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேரை வேலைக்கு வைக்க வேண்டியது. எப்படி அவ்வளோ? அப்போ கரண்ட்டு பில்லு எப்படி அந்த தேட்டரை நடத்த முடியும்? எப்படி நடத்துகிறாங்க? இப்போவே நிறைய தேட்டரை இனிமேல் பாருங்கள் படபடன்னு மூட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வேறு நல்ல திரைப்படங்களுக்கு வேறு பஞ்சம் வேறு ஆகிப்போச்சு. அப்புறம் வீட்டுக்கு வீடு பெரிய பெரிய டிவி, நல்லா படுத்துக்கிட்டு பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே நல்லா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு சௌகரியமாக ஒரு படத்தை பார்த்துட்டு போயிடலாம். தேட்டரில் வந்து பார்க்கணுன்னா அதிக தொழில்நுட்பம் அதில் இருக்கணும். தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு படத்தை தான் தேட்டரில் வந்து நம்ம பார்ப்பாங்க. இப்போ இது மற்றபடி தேட்டருக்கு போய் பார்க்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த படத்தெல்லாம் டிவிலே பார்க்கலாம். இந்த படத்தை தேட்டரில் தான் பார்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்னா மட்டும்தான் தேட்டருக்கு வராங்க.
அது வா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் புது படத்துக்கு தான் வருவாங்க மக்கள். பழைய படம் ஒரு படத்தை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் திரும்ப வர மாட்டாங்க. பழைய படம் நல்ல படம் ரொம்ப நாள் ஓடிச்சு, இப்போ டைட்டானிக் மாதிரி இருக்குது, அந்த படத்தெல்லாம் இப்போ போட்டால் கூட இப்போ தேட்டருக்கு போக மாட்டாங்க. அது நிறைய தடவை நிறைய தடவை பார்த்தாச்சு, அடுத்தடுத்த சீன் என்ன வரப்போகுதுன்னு மக்களுக்கு தெரியும். அதனால அது நல்ல படமாக இருந்தாலே, பழைய ப நல்ல படமாகவே இருந்தால் கூட அதை தேட்டரில் போட்டால் திரும்ப திரும்ப மக்கள் தேட்டருக்கு வர மாட்டாங்க. புது படமாக இருக்கணும், அந்த படத்தோட கதை தெரியக்கூடாது, தொழில்நுட்பத்தில் அந்த க அந்த திரைப்படம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் தேட்டரில் தான் இதை பார்க்கணும் அப்படின்னா மட்டும்தான் தேட்டருக்கு வராங்க. ஆனால் அப்படி ஒரு நல்ல படம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது. அப்போ வந்து அப்போ தான் மக்கள் வராங்க, ஒரு வாரத்துக்கு தான் வராங்க. மற்ற நாட்கள்லாம் எந்த படம் வந்தாலும் சரி பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர், முப்பது பேர். அப்புறம் பண்டிகை தினங்களில் வராங்க, நல்ல படமோ இல்லையோ ஒரு பண்டிகை தினத்தில் வராங்க. இப்படி வருஷத்தில் நாலஞ்சு நாள் தான், நாலஞ்சு படம் தான் ஒரு தேட்டர்லேயே ஓடுது. இதுக்காக அது பத்து பதினஞ்சு பேரை மாதத்துக்கு வேலைக்கு வேலைக்கு ஆள் போட்டு அவ்வளோ பெரிய இடத்த, ஒரு பெரிய மக்கள் நெருக்கடி மிகுந்த ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் தேட்டரை கட்டி வருமானமே இல்லாமல் நஷ்டத்துக்கு யாராவது நடத்துவாங்களா? இனிமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வீடு பெரிய பெரிய டிவி வச்சுருக்காங்க, அதுவே திரையரங்கு மாதிரி தான் இருக்குது. அதுக்கே நிறைய காசு கொடுக்க வேண்டியிருக்கு. திரை டிவி வச்சுருக்காங்களே ஈஸியாக பார்த்துடலான்னா அதுலேயும் நிறைய காசு, நெட்ஃப்ளிக்ஸு, அமேசானு, ஹாட்ஸ்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே மாதம் ஆயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது அப்போ அப்போ வெளியிலையும் போய் தேட்டர்லேயும் போய் பார்க்கணும். நிறைய பேருக்கு வேலையும் அதிகமாகி போச்சு. முன்னாடியாவது கடந்த காலங்களில் வந்து மக்களுக்கு வேலை வெட்டி கம்மி, நிறைய பொழுதுபோக்குறதுக்கு நேரம் இருந்தது. அதனால தேட்டரில் மூணு படம் படம்லாம் அடிக்கடி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் வேலை அதிகமாக போச்சு, நிறைய பொழுதுபோக்கு வந்துருச்சு. ஒரு கடந்த காலங்களில் இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் சினிமா தான் பொழுதுபோக்கு, வேறு எதுவும் பொழுதுபோக்காக இல்லை. இன்றைக்கி நிறைய பொழுதுபோக்கு வந்துருச்சு. பொழுதுபோக்குவதற்கு நிறைய வழிகள் இருக்குது. சினிமா சினிமா சினிமாவை தான் போய் பொழுதுபோக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஏன் உலகத்திலே கூட தேட்டரெல்லாம் மூட ஆரம்பிச்சிருவாங்க. தேட்டரெல்லாம் இப்போ வந்து ஓடிடி ஆப்பில் ஆப்பை தான் குறி வச்சு இனிமேல் திரைப்படம் வெளி வெளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து இந்த டிவியோட தொழில்நுட்பம் தேட்டரோட தொழில்நுட்பத்தை தான் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, ஹோம் தேட்டரு நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹோம் தேட்டர் நடத்த மாட்டாங்க, ஒரு தியேட்டர் அனுபவத்தை வீட்டுக்குள்ளே பெறுகிற மாதிரியான ஒரு முயற்சி அது நடக்கும். சும்மா ஒரு தேட்டர்லாம் இனிமேல் அருங்காட்சியகம் மாதிரி எங்கேயாவது பெரிய சென்னையில் ஏதாவது பத்து தேட்டர் இருக்கும், அவ்வளோதான். வேறு எந்த தேட்டரையுமே நடத்த முடியாது. நடத்தணும் அப்படின்னா டிக்கெட்டை ரொம்ப குறைக்கணும். ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு குறைக்கணும். அப்போ தான் அவங்க வருவாங்க மக்கள். சும்மாவாச்சும் போயிட்டு வரலாமே, பத்து ரூபா தானே, இருபது ரூபா தானே, அல்லது ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா கூட அதிகம்தான். தேட்டருக்கு மக்களை வர வைக்கணுன்னா தே அந்த டிக்கெட்டை ரொம்ப குறைச்சிடணும், அங்கே விற்கிற பொருட்களை ரொம்ப குறைக்கணும். அப்போ தான் அந்த மக்கள் தேட்டருக்கு வருவாங்க. அப்போ அப்போ தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அப்போ தேட்டரை மூடாமல் இருக்குது. நீங்கள் வந்து டிக்கெட்டை ஏற்றுனீங்கன்னா அப்போ நீங்கள் தேட்டரையே மூட வேண்டிய நிலமை தமிழ்நாட்டில் வந்துடும்.
நீங்கள் உங்களுக்கு டிக்கெட்டு பணம் தான் முக்கியம், தேட்டர்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, அதை மூணு நாளும் உங்களுக்கு கவலை இல்லைன்னா நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு டிக்கெட்டை ஏற்றிட்டே போங்க. எண்ணி இன்னும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேட்டரை மூடிக்கிட்டே வராங்களா பாருங்கள். தமிழ்நாட்டில் தேட்டரோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். தேட்டர் நடத்துகிறது நஷ்டம்தான் அப்படிங்கிற நிலமை வரும். அதை காப்பாற்றணுன்னா டிக்கெட்டை ரொம்ப குறைச்சி பாருங்கள். அப்போவாது வராங்களான்னு பாருங்கள். அப்போ கூட எல்லாம் வரமாட்டாங்க மக்கள். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப விழிப்போடு இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. அப்போ கூட வருவாங்களா? டிக்கெட்டை குறைச்சா கூட தேட்டருக்கு நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிக்கெட் டிக்கெட்டை குறைச்சாக்கா ஒரு ஒரு படத்துக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிக்கெட்டை ரொம்ப குறைக்கணும். ஒரு பை ஐம்பது ரூபாய்க்கு குறைக்கணும். ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்டு, அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. அப்போ தான் சாதாரண மக்களை நீங்கள் வர வைக்கணும். சாதாரண மக்களை வந்து தேட்டருக்கு வர வை. அப்போ சாதாரண மக்கள்லேருந்து உயர்ந்த நல்ல பணக்காரங்க முதற்கொண்டு தே தேட்டருக்கு வரணும். தேட்டருங்கிறது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. வாரத்தில் ஒரு படமாச்சும் போய் பார்த்துடணும். ஏதோ நல்ல படமோ மோசமான படமோ தேட்டரில் ஒரு மா வரும். அது மாதிரி அங்கே விற்கிற பொருட்கள் இப்படியெல்லாம் இருந்தால் நீ தேட்டரை காப்பாற்றலாம். இல்லை நாங்கள் ஒரு தே ஒரு படத்துக்கு நூற்றம்பது ரூபா வாங்குவோம், நூறுரூவா வாங்குவோம், அப்புறம் அங்கே விற்கிற டீ காஃபிக்கு நாற்பது ரூபா வாங்குவோம், இப்படியெல்லாம் நீ அடம் பிடிச்சிங்கன்னா வேறு வழியே இல்லை. இந்த தேட்டரை இழுத்து ஒன்று ஒன்றா மூடி மூடிட்டு வருவாங்க. தமிழ்நாட்டில் தேட்டரே இருக்காது. அதுக்கப்புறம் புது படங்கள் எல்லாமே ஓடிடி ஆப்பில் தான் வெளியிடப்படும். அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகர்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நடிகர்களுக்கு நல்ல கதை இருந்தால் எந்த படமும் வேணாலும் ஓடும் அப்படிங்கிற மாதிரி பெரிய மாற்றங்கள்லாம் அந்த சினிமாவில் நடக்க போகுது. உலக சினிமாக்கள்லேயே நடக்க போகுது. அல்லது தேட்டரோட சைஸை குறைச்சிடலாம். மினி தேட்டர் மாதிரி உருவாக்கிடலாம். இந்த ஸ்க்ரீனோட சைஸையும் குறைச்சிட்டு ஒரு இருபது அடி அகல தேட்டர், திரை ஒரு திரையோட நீளமே ஒரு இருபது அடி இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஒரு தேட்டரில் ஐம்பது பேர் இருக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன தேட்டர்களாக உருவாக்குனா அது அதன் மூலமாவது அந்த தேட்டரை அப்படி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அந்த தேட்டரை நடத்த முடியும் அப்படிங்கிற நிலமை கூட வரலாம். ஒரு ஏசி ரூம் போட்டு ஒரு ஐம்பது பேர் மட்டுமே உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு தேட்டரை வந்து யார் வேணாலும் ஒரு காம்ப்ளெக்ஸோட மொட்டை மாடியில் ஒரு தேட்டரை உருவாக்கிடலாம். இந்த மாதிரி அப்போ நம்ம பழைய படத்தை கூட திரும்ப ஒரு வாட்டி பார்க்கலாம். கம்மி விலையில் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பேர் ஐம்பது ரூபா டிக்கெட்டில் ஒரு நாளைக்கு பத்து பேர் வந்தால் கூட ஐநூறுரூபா வரும். அதில் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்கன்னா ஐ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இந்த மாதிரி கரண்ட்டு செலவை சூரிய ஒளியிலேருந்து அந்த கரண்ட்டை எடுத்துக்கலாம். கரண்ட்டு செலவு மிச்சம். ஒரே ஒரு ஆளே அந்த தேட்டரில் உள்ள படத்தை ஓட்டிடலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு தே திரையரங்கை வந்து சின்னதாக மாற்ற போகிறதுக்கு மாற்றினா மட்டும் அதை அதை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரையரங்கை சின்னதாக மாற்றணும். அப்புறம் வந்து தே டிக்கெட்டை கம்மி பண்ணணும், ரொம்ப கம்மி பண்ணணும். அப்போ தான் வந்து அப்புறம் நிறைய திரைங்க திரையரங்கில் கடைகள் மாதிரி ஒரு ஒரு ஹோட்டல் மாதிரி திரையரங்குகளை எண்ணிக்கை அதிகப்படுத்திடலாம்.
அப்போ எல்லா படத்தையும் திரும்ப எல்லா மொழி திரைப்படங்களையும் கொண்டு வரணும். ஏன்னா உலகத்தில் நிறைய படம் இருக்குது, நல்ல படங்கள் எல்லாமே எல்லாம். அப்போ மக்கள் ரசனையை மாற்றணும், தங்களுடைய ரசனையை மாற்றணும். தமிழ்நாடு இப்போ தமிழ்நாட்டு மக்கள்னால் தமிழ்நாட்டு படங்களை மட்டும்தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நல்ல படங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ரசனையை மாற்றும் போது அதற்கான அந்த வியாபார வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ அப்படி ஒரு அப்படி ஒரு காலகட்டம்லாம் வந்துருச்சு. நல்ல படம் எங்கே இருந்தாலும் பார்க்குறாங்க, எல்லாம் தமிழில் மொழி மாற்றம் செய்கிறாங்க. மலையாள படத்தை தமிழில் பார்க்குறாங்க, கன்னட படத்தை தமிழில் பார்க்குறாங்க. நல்ல படம் எங்கே இருந்தாலும் ஹிந்தி படமாக இருக்கட்டும், அதில் மொழி மாற்றம் செய்து நல்ல படமாக இருந்தால் தமிழில் பார்க்குறாங்க. இப்போ அப்போ அதுக்கான சந்தைகள் வந்து வாய் நல்ல படங்கள் எங்கே இருந்தாலும் தேடி எடுத்து அந்த திரையரங்கில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது திரையரங்கை வந்து நீ சின்னதாக மாற்றிடலாம். மினி தேட்டரை நல்லா சவுண்ட் எஃபெக்டோட ஒரு ஐம்பது பேர் மட்டுமே நல்ல சௌகரியமாக உட்காந்து பார்க்குற ஒரு சின்ன தேட்டர்களாக உருவாக்கி டிக்கெட்டை ரொம்ப கம்மி பண்ணணும். உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா டீ காஃபி நல்லா எல்லாம் குடிச்சிக்கிட்டு சௌகரியமாக உட்காந்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் படத்தை பார்த்துட்டு வெளியே வர மாதிரி இந்த மாதிரி இருந்தால் இப்படி மாறணும், இப்படி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அந்த தேட்டரை நீங்கள் பாதுகாக்கணும். தேட்டருங்கிறது இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக அதோட அளவை குறைச்சிடலாம். பெரிய தேட்டர் அதில் ஐநூறு பேருக்கு உட்காரணுன்னா ஐநூறு பேர் யாரும் வந்து பார்ப்பாங்களா? ஏதோ ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு நல்ல படம் வரும், அது ஒரு வாரம் தான் ஓடும். அதுக்காக அவ்வளோ பெரிய தேட்டரில் பத்து பதினஞ்சு பேர் மற்ற நாட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க? அதனால் பெரிய தேட்டரில் பெரிய தேட்டருங்கிற கதை வந்து அது வந்து எதிர்காலத்தில் ஒருவேளை மூடப்படலாம், அல்லது நீங்கள் டிக்கெட்டை இருபது ரூபாய்க்கு குறைச்சிடணும். அப்போ தான் சாதாரண மக்கள் எல்லாருமே தேட்டருக்கு வருகிற வழக்கத்தை அதிகப்படுத்த முடியும். இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னா தேட்டரை மூடிட வேண்டியதுதான் படிப்படியாக.